திருவள்ளூர் அருகே பொதுமக்கள் மாடுகளுக்கு ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்தினர். மாட்டுப்பொங்கல் தமிழ்நாட்டின் கிராமங்களில் குறிப்பாக பசுக்கள் மற்றும் காளைகளை கௌரவிக்கும் நாளாகும். குறிப்பாக விவசாயிகள் தங்கள் வயல்களில் பயிர்களை வளர்க்க கடினமாக உழைத்து முக்கிய பங்கு வகிக்கும் காளைகள் நன்றி செலுத்தும் பண்டிகையாகும். உழவு தொழிலுக்கு உதவிய விளங்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியில் உழவுத் தொழிலுக்கும் விவசாயத்திற்கும் உதவியாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக செங்கரும்பு தொண்டுகள் பிரண்டை மா இலையுடன் சேர்த்து மாடுகளின் கழுத்தில் தோரணமாக கட்டப்பட்டு அதன் கொம்புகளில் வண்ணங்கள் பூசப்படும். மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் செய்யப்பட்டு மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக குடும்பத்தில் உள்ள பெரியோர், சிறுவர் என அனைவரும் கற்பூர ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்தப்பட்டன.
பொங்கல் மாட்டு பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் பொங்கலோ
வேணா இல்லை. பாரு, அப்படியே அடி, அதுங்க மேலே மேலே நீ தூரத்துல இருந்து மட்டும் அடி பாரு. ஆ, போ நீ, போ நீ.
அங்க பாரு, மூஞ்சி பாரு.
இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும்.